الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. وقال تعالى أيضا: الذين ينفقون بالسراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إذا غضب أحدكم فليسكت، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் புனிதமான இந்த ஜுமாவுடைய நாளிலே அல்லாஹினுடைய மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கிற நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. நீண்ட நெடிய காலம் நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவை வணங்கி வாழ்கிற நல்ல நசீபை நமக்கும் நம்மை ஈண்டெடுத்த பெற்றோர்களுக்கும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் தந்தருள் புரிவானாக. சொல்லப்படக்கூடிய செய்திகளை உறங்கிவிடாமல் அதன்படி நடந்து அல்லாஹ்விடத்தில் சிறந்த அந்தஸ்தை பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இன்றைய தினம் குத்துபாவிலே நமக்கெல்லாம் இதில் யாரும் விதிவிலக்கே கிடையாது, எல்லாரும் இதில் உள்ள வந்துடுவாங்க. எல்லோருக்கும் மிக மிக தேவையான இருக்க வேண்டிய இருக்கிறது, அதை பற்றி உள்ள ஒரு தலைப்பு தான். அது என்ன? கோபத்தை அடக்கி ஆள்வது. ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை படைத்திருக்கிறான்.
மனிதனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்த இந்த உடலில் கோபத்தை வைத்திருக்கிறான். கோபம் இல்லாத யாருமே இருக்க முடியாது. இன்னும் பெருமக்கள் சொல்லுவாங்க, கோபம் அருள் என்பார்கள். கோபம் இல்லைன்னா எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. கோபம் என்பது இருக்க வேண்டும், ஆனால் அந்த கோபத்தை அடக்கி ஆள்கிற திறமை இருக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கோபத்தை அடக்கி ஆள்வதை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசுறான். உஇத்தத்தில் முத்தகீன் வசாரிஉ இலா மக்ஃபிரா வ ஜன்னத்தின், மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள், சொர்க்கத்தின் பக்கம் நீங்க விரைந்து வாருங்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? அரதுஹா க அரலி சமாஇ, வானம் பூமியினுடைய அளவு அகலமானது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உஇத்தத்தில் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு அதை நாம் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். அது யாரு? அந்த முத்தகீன்கள் யாரு? மூணு தன்மை அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, கஷ்டமான நிலையிலும் சரி செல்வ நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. இது ஒன்னாவது. வல் காதிமீனல் கைத, கோபத்தை அடக்கி ஆள்பவர்கள், கோபம் வருகிற பொழுது நிர்வகிக்க தெரிந்தவர்கள், கோபத்தை மெண்டு விழும்பு விழுங்குபவர்கள். மூணாவது தன்மையா அல்லாஹ் சொல்றான், வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பவர்கள். இந்த மூணு பேருக்கு தான் நான் சொர்க்கத்தை நான் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சூரா ஆல இம்ரானிலே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஹாபி வந்தாலும் அவங்களுக்கு தோதுவான உதாரணத்தை உபதேசத்தை செய்வாங்க. ஒரு சஹாபி வந்தாங்க, அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு வசியத்து செய்யுங்க, ஏதாவது உபதேசம் செய்யுங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த வந்த ஆள் ரொம்ப கோவப்படுற ஆள், லா தக்லப், இதான் உங்களுக்கு உபதேசம், கோவப்படாதீங்க. திரும்ப திரும்ப ஃபரத்தத மிராரன், திரும்ப திரும்ப கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தக்லப் லா தக்லப்னு சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்ப கோபம் இல்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த கோபத்தை நிர்வகிக்க தெரிய வேண்டும். மக்கள்ல கோபம் வர்றதுல பல வகை இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் சிறந்தது என்று எது எது என்று சொன்னார்கள். சில பேர்களுக்கு உடனே கோபம் வரும், உடனே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க, இது ஒரு வகை. சில பேருக்கு லேட்டா கோபம் வரும், லேட்டா போகும், இது ஒரு வகை. சில பேருக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் கோபம் வரும், ஆனா உடனே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப நேரம் கழிச்சு கோபம் வரும், உடனே அந்த கோபம் போயிரும், இவங்க தான் சிறந்தவங்கன்னு சொன்னாங்க.
சில பேருக்கு உடனே கோபம் வரும், சீக்கிரத்துல போவாது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா இருக்கும் பேசாம இருப்பாங்க. இவங்க ரொம்ப கெட்டவங்கன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப கோபம் என்பது ஒரு மனிதன் உடலில் இருக்கிறது. அந்த கோபத்தினால் நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படும், கோபத்தினால் நமக்கு எது எது எல்லாம் நமக்கு இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். கோபத்தினுடைய விளைவுகள் என்று பட்டியல் போட்டால் முதல்ல அறிவை இழக்க செய்துவிடும். அறிவு அவ்வளவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி ஒரு சஹாபியை கட்டி இழுத்துட்டு வர்றாரு, கயிறை வச்சு கட்டி இழுத்துட்டு வர்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரரை ஒரு கொலை செய்து விட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் சொல்றது உண்மையா? ஆமா யா ரசூலல்லாஹ், நான் கொலை செய்து விட்டேன் இவர் சகோதரரை. ஏன்? நான் மரம் வெட்டி கொண்டிருந்தேன், எங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வந்தது, கருத்து வேறுபாடு முற்றி சண்டை வந்தது. என் கையில் இருந்த கோடாரியை எடுத்து ஓங்கி அடித்தேன், அவர் மண்டை உடைந்தது, அந்த இடத்திலே அவர் இறந்து விட்டார். இந்த ஹதீதுக்கு இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா விளக்கம் சொல்வார்கள், வ அம்மல் கலபு, கோபம் இருக்கிறதே, ஃபஹுவ கவுலுல் அக்ல், அறிவை வேட்டையாடிவிடும். கோபம் என்ன செஞ்சிடும்? அறிவை வேட்டையாடிவிடும். எகுத்தாலுகு கமா எகுத்தாலுகு தீபு அஷாத்த, ஓனா எப்படி ஆட்டை வேட்டையா வேட்டையாடுகிறதோ அத மாதிரி முத முதல்ல கோபம் கை வைக்கிற இடம் எது தெரியுமா? அறிவு இல்லாம ஆக்கிடும். அதனாலதான் கோபத்துல எதையும் செய்வான். மனைவியை தலாக்கு விட்டுருவான், பிள்ளைகளை கண்ட மண்ண அடிச்சு கொலை பண்ணிடுவான், எதிரியை கொலை பண்ணிடுவான். பல அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான காரணம் கோபம் ஆகிறது. ரெண்டாவது, அந்த கோபம் ஏற்படுத்துகிற விளைவு சமூகத்துல மோசமான வார்த்தைகளை பேச வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். சண்டை வரும்பொழுதுதான் பொம்பளைங்களும் ஆம்பளைங்களும் சரி வாயில வந்து இப்படிப்பட்ட மோசமான வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதா என்ற நிலை ஏற்பட்டுடும். ஒரு மூமியினுடைய பேச்சு தான் ஒரு மூமியினுடைய அடையாளம். ஒரு மூமின் பேசுறதை வச்சு அவன் நல்லவனா கெட்டவனா கண்டுபிடிக்கலாம். அப்போ மோசமான வார்த்தைகள்லாம் என்ன செய்யும்? கோபத்துல வெளியே வந்துடும். அது தேவையில்லை அந்த கோபம். அடுத்து நம்மை விரும்புகிற குடும்பம்லாம் தூரமாயிருவாங்க. மனைவி வீட்டுக்குள்ள வந்தா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, பிள்ளைங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, நண்பர்கள் நம்முடைய வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் நம்மை விட்டு ஓடி விடுவார்கள். கருணை நம்மிடத்து எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் நம்மளை விட்டு போயிருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை உடையவர்கள். அதனால தான் அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலி. உங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, நீங்க ரொம்ப சாஃப்டானவங்க. கொஞ்சம் கடினமானவராக சித்தமானவராக இருந்தால் உங்களை விட்டு எல்லாரும் ஓடிடுவாங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நாம கோபம் இருக்கத்தான் செய்யும். கோபம் இல்லாத மனிதன் இருக்க முடியாது. உடம்புல அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த கோபத்தை நாம மின் அதை அடக்கி ஆளுகிற கலை நமக்கு தெரிய வேண்டும். அல்லாஹ்ட்ட கேட்கணும், கோபத்தை விட்டு பாதுகாவல் தேடணும். அடுத்து கோபம் நம்முடைய நட்பண்புகளை இல்லாமல் ஆக்கிவிடும், அகலாக்க இல்லாம ஆக்கிரும், உறவுகள் முறிவதற்கான காரணமாகிவிடும். புறம் பேசு, கோபம் வந்துட்டு சொன்னா புறம் பேச ஆரம்பிச்சிருவோம். அவர் மேல கோபம் வந்துட்டுனா அவரை பத்தியே ரொம்ப பேசிட்டே இருப்போம், அவர் இப்படி செஞ்சா இப்படி செஞ்சான்னு. அதே மாதிரி அவர் ரகசியங்களை எல்லாம் நாம் வெளிப்படுத்த ஆரம்பித்து விடுவோம். மோசடிகள் அதிகமாகிவிடும். இதெல்லாம் கோபத்தினால ஏற்படக்கூடிய சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அதையெல்லாம் விட உடல்நிலை சீர்கெட்டு போய்விடும். டாக்டர்கிட்ட போய் காட்டினா டென்ஷன் ஆகாதீங்க, சுகருன்னு கேட்டாலும் டென்ஷன் ஆகாதீங்க தான் சொல்றான். பிபின்னு போனாலும் என்னதான் சொல்றான், டென்ஷன் ஆகிறாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, கோபத்தை குறைங்க. கோபம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடம்பிலே இருக்க உடம்பில இப்னு ஆதமுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய, ஆதமுடைய மகனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு. அதனாலதான் கோபமான உடனே நெருப்பு எப்படி இருக்கும்? சிவப்பா இருக்கும், கண்ணு சிவப்பாயிரும், கழுத்து நரம்புகள் எல்லாம் புடைத்து விடும். அப்ப கோபத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் சஹாபிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கோபத்திற்கான உபதேசத்தை நாம் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை அடக்கிறதுக்கான பல பேர் யாரா இருந்தாலும் சரி உபதேசம் செய்வாங்க. ஒரு நாள் யூதர்கள் வந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லும் பொழுது அஸ்ஸலாமு என்று சொல்லல, அஸ்ஸாமு, லாம கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அஸ்ஸாமுன்னு சொன்னா மௌத்து உண்டாவதான்னு அர்த்தம். யூதர்கள் டபுள் மீனிங்ல பேசுவான். அப்ப யூ யகூதிகள் இப்படி சலாம் சொன்ன பொழுது அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு புரிஞ்சிட்டு அலைக்கும் நிற்பாட்டிட்டாங்க. நீ மௌத்துன்னு சரியா, உனக்கு மௌத்து ஆகட்டும். இத கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு பொறுக்க முடியல. அலைக்கும் அஸ்ஸாமு வல்லஅனத்து, உனக்கு மௌத்தாகட்டும், உனக்கு மௌத்தாகட்டும், நீ செத்து போடா, உனக்கு அநியாயம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உனக்கு உண்டாகட்டும். ரொம்ப கடுமையா பேசிட்டாங்க. ஏன்னா தான் கணவரை பார்த்துட்டு இருந்தா பார்த்து ஒரு ஆள் மௌத்தாகணும்னா பார்த்துட்டா இருப்பாங்க. கடுமையான முறையில் கோபம் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹலன் யா ஆயிஷா, ஆயிஷா ஏன் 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 இவ்வளவு கோபம், பொறுமை பொறுமை. மஹலன் யா ஆயிஷா இன்னல்லாஹ யுஹிப்பு ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லி. உங்க காரியத்தில் எல்லாத்துலயும் நீங்க என்ன செய்யணும்?
மெதுவு மிருதுவை கடைபிடியுங்கள், கோபப்படாதீங்க. கோபம் உடலுக்கு ஆபத்துங்கிற விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குடும்ப வாழ்க்கையில நாம கோபப்பட்டு கோபப்பட்டு நிறைய விஷயத்தை இழந்துடுறோம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து அவர்கள் ஒரு சிறந்த மனிதர், பொறுமையாளர் என்பதை பெருமானார் குடும்பத்துல நிரூபித்து காட்டினாங்க. ஒரு கட்டத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, நீங்க அதிகமா கோபமா இருக்கிறது எனக்கு அடையாளம் தெரியும், நீங்க சந்தோஷமா இருக்கிறது எனக்கு அடையாளம் தெரியும். எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யார சொல்ல யார சொல்ல எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் கோபமா இருந்தா, கோபம் இல்ல ரிலாக்ஸா இருந்தா எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க கோபமா இருந்தீங்கன்னா என் பேரை யூஸ் பண்ண மாட்டீங்க. சத்தியம் செய்யும் பொழுது ரப்பு இப்ராஹிம், இப்ராஹிமுடைய ரப்பின் மீது சத்தியமாகன்னு சொல்லுவீங்க. அப்ப நான் கண்டுபிடிச்சுக்குவேன் நீங்க கோபமா இருக்கீங்க என் மேல. என் மேல சந்தோஷமாக ரப்பு முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பின் மீதுன்னு சொல்லும் பொழுது என் மேல நீங்க ரிலாக்ஸா சந்தோஷமா இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிருவேன். பாருங்க, ஒரு பெண்ணிட்ட ஒரு மனைவிட்ட எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம எப்படி பேசுவோமா? நீ கோபமா இருக்கிறதுன்னு தெரியும், நீ கோபம் இல்லாம தெரியும் சொன்னா, ஆ இப்படி நம்ம பேசினா நம்ம தலைக்கு மேல மனைவி வந்துருவா. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே விட்டு கொடுத்து நிதானமாக பணிவோடு நடக்க வேண்டுமோ அப்படி நடந்திருக்கிறார்கள். கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை, கருணையான வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னா, யா ரசூலல்லாஹ், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேரை மட்டும் தான் சொன்னேன், உங்க பேரை நான் வெறுக்கவில்லை யா ரசூலல்லாஹ், ஒரு காலம் உங்க பேரை வெறுக்க மாட்டேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. இப்படிதான் ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சண்டை வந்துச்சு. ரொம்ப சண்டை வந்ததுல ஆயிஷா ரலியல்லாஹு சத்தம் கூடிட்டு வீட்டுக்கு வெளியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருந்த உடனே என்னடா சத்தம் கூடுதலா இருக்குன்னு உள்ள வந்து பார்த்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சத்தமிட்டு பேசுகிறார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோவம் வந்துட்டு, ஏன் ஒரு ரசூலுடைய ஒரு நபியுடைய சப்தத்தை விட உங்க சப்தத்தை நீங்க உயர்த்தி பேசுகிறீங்கன்னு சொல்லி ஓங்கி கழுத்தை பிடிச்சி ஒரு ஓங்கி ஒரு அறை அடைஞ்சாங்க. அரைஞ்ச அறையில அவங்களுக்கு காயம் கூட பட்டுச்சு. இதை பார்த்தவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா இருக்காம இடையில பூந்து ரெண்டு பேரையும் தடுத்து சொன்னாங்க. அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, நான் அதுக்காக வேண்டி நான் உங்கள்ட்ட சொல்லலை, நான் உங்களோட ஒண்ணுமே சொல்லலை, எங்க விஷயத்துல இனிமேல் நீங்க தலையிடாதீங்கன்னு அவங்கள கண்டிச்சு அவங்கள அனுப்பிட்டாங்க. அனுப்புன உடனே ஆயிஷா இல்லான்ட்ட கேட்டாங்க, ஆயிஷா, உங்களை நம்ம ரெண்டு சண்டை வரும் பொழுது நான் இடையில வந்து உங்களை சமாதானப்படுத்தலையா? அப்பமே தெரிஞ்சுக்கலாம்ல உங்க மேல நான் கோபம் இல்லைன்னு. சண்டையை விட்டுட்டு பார்க்காம உங்க தந்தை உங்களை அடிக்கும் பொழுது நான் நடுவுல வந்து உங்களை சமாதானப்படுத்தி உங்க தந்தையை நான் அனுப்புனா இல்லையா அப்படின்ன உடனே, நான் உங்க மேல கோபம் இல்லைன்னு இதுல தெரிஞ்சுக்க வேண்டாமா, நீங்க தான் கோபப்பட்டீங்கன்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சண்டையை சமாதானப்படுத்தி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கும் போது அதே அபூபக்கர் திரும்ப வர்றாங்க.
போன அபூபக்கர் திரும்ப வரும்போது இப்பதான்டா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இவர் ரெண்டு பேரும் கொஞ்சம் விளையாடி சிரிச்சிட்டு இருக்காங்களே. உடனே சொன்னாங்க, அஷ்ரிகானி ஃபி சில்மிகுமா கமா அஷ்ரக்துமானி ஃபி ஹர்பிகுமா. உங்க சண்டையில உங்க போர்ல யுத்தத்துல எங்களை என்ன சேர்த்த மாதிரி உங்க சந்தோஷத்துல என்ன சேர்த்துக்குங்க அப்படின்னு யார் சொன்னாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அங்கே அந்த குடும்ப உறவிலே சேர்ந்து கொண்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அந்த கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கோபம் வராம இருக்கிறதுக்கு, இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்கிறத சொல்லி முடிச்சிருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாள் ஒரு ரெண்டு சஹாபி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, இன்னி லஅலமு கலிமத்தன், ஒரு வார்த்தை எனக்கு தெரியும், லவ் காலஹா, அந்த வார்த்தையை அவர் சொன்னார், லதஹப அன்ஹுமா யஜிது, அவருக்கு ஏற்பட்ட கோபம் இல்லாம போயிரும். நான் ஒரு வார்த்தை சொல்றேன். என்ன வார்த்தை? லவ் கால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னா அவர் கோபம் போயிரும் அப்படின்னு அந்த சஹாபிட்ட சொன்னாங்க. உடனே அந்த சஹாபி போய் என்ன செஞ்சாங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிற ஆள்கிட்ட போய் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, உங்க கோபம் போயிருன்னு சொன்ன உடனே அவரு கோபம் வந்து அவரே கோபத்துல இருக்காரு. இன்னி லஸ்து பி மஜ்னூன், நான் என்ன பைத்தியக்காரனா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றதுக்கு அப்படின்னா. ஏன்னா அவர் கோபத்துல இருக்கிறார். ஏன்னா சண்டை போட்டு இருக்கும்போது நம்ம இடையில போய் சொன்னேன்னு வைங்க, சண்டையிலே பார்க்க ரெண்டு பேரும் பிரிச்சு போனா பிரிச்சு விட போன ஆளுங்களுக்கு அடி விழும். நீ ஏன்டா பிரிக்க வரேன்னு கடைசி அந்த சண்டையை விட்டுருவாங்க, இவங்களுக்குள்ள சண்டையாயிரும். அப்ப கோபம்ங்கிறது அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணும், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தைக்கு அவர் மாறு செய்தார் என்பது அல்ல, அவர் சொன்ன நேரம் வந்து அவர் கடுமையான கோபத்துல இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன படிப்பிட பெறணும்? கோபம் வந்துட்டுன்னு சொன்னா வீட்டுல தான் கோபம் வரும், வெளியெல்லாம் யாரும் கோபப்படுறது இல்லை. குடும்பத்துல தான் கோபம் வரும், அது மனைவிடத்துல அதிகமா கோபம் வரும், பிள்ளைகிட்ட தான் கோபம் வரும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். இது ஒன்னாவது. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா கலிப அஹதுக்கும் வஹுவ காயிமுன் ஃபல்யஜ்லிஸ் ஃபைன் தஹப அன்ஹு அல் கலப் வ இல்லா ஃபல்யல்தஜி. உங்களுக்கு கோபம் வந்துட்டுன்னு சொன்னா நின்னுட்டு இருந்தா உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்தும் போ போகலாம் படுத்துருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் வந்தால் இதா கலிப அஹதுக்கும் ஃபல்யஸ்குத், வாயை மூடிருங்க, பேசாதீங்க. வாயை திறந்தாதான் கோபம் என்ன செய்யும் கூட. இது மூணாவது. நாலாவது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோபம்ங்கிறது வந்து ஷைத்தானுடைய சேட்டை. இன்ன ஷைத்தான் எஜ்ரி மஜ்ரத்தம், ஷைத்தா வந்து ரத்த நாளங்கள் ஓடுகிற இடத்துல ஷைத்தா ஓடுறான். இன்னல் கலப மின ஷைத்தான், ஷைத்தான் இருந்து வர்றதுதான் கோபம். ஒ இன்ன ஷைத்தான ஹுலிக மின் நார், ஷைத்தான் எதுல இருந்து படைக்கப்பட்டிருக்கான்? நெருப்புல இருந்து. பாருங்க, நெருப்புக்கு என்ன செய்யணும்? தண்ணி ஊத்தணும். உடனே போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைதா கலிப அஹதுக்கும் ஃபல்யதவல்லா, அவங்க உதவு செஞ்சுக்குங்க. அப்ப தண்ணி இங்க சைத்தான் தானே உள்ள சூடை ஏத்துறது. உடனே என்ன செய்யுங்க, தண்ணியை ஊத்தி அணைச்சிருங்க, ஒழுவு செய்யுங்க. இது எத்தனாவது? நாலாவது. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கோபத்தை மன் கலம கைலன், யாராவது கோபத்தை நிர்வகிக்க தெரிந்தால், அதை அதை அடக்க தெரிந்தவர்களுக்கு அவர்கள் முடிந்தால் அடக்கி கொள்ளட்டும், அடக்கினால் நாளை மறுமையில் தஆஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி அலா ரூஸில் ஹலாயிகி ஹத்தா யுகையிரஹு ஃபி ஐயில் ஹூரி அஷா. கோபத்தை அடக்க முடிஞ்சா அடக்கிடுங்க. நாளை மறுமை நாள்ல கியாமத் நாள் எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா சன்னிதானத்திலையும் கோபத்தை அடக்கியவருக்கு ஹூருலீன்கள் பெண்ணை பார்த்து சொல்லுவான், எதை வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவான், எது வேணாலும் நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லுவான். ஏன்னா உலகத்துல கோபத்தை அடக்கி பல கேவலங்களை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை அடக்குபவர்களுக்கு நாளை சொர்க்கத்திலே கூறிலீன்கள் கிடைக்கும் என்று சொன்னார்கள். இதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இந்த உலக வாழ்க்கையில நாம இப்போ உள்ள அறிவியல் சொல்கிறது, உடற்பயிற்சி அதிகமா செய்யுங்க. உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னு சொன்னா எண்டோர்பின் சொல்லக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஹார்மோன் உடல்ல சுரக்கிறதுனால கோபம் குறையும். அடுத்து ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யுங்கள், அதனாலையும் கோ கோபம் குறையும். ஆரோக்கிய உணவு எடுத்துக்கொள்ளுங்கள், இதனாலும் கோபம் குறையும் என்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை அடக்குவதற்கு என்னென்ன முறைகளை சொன்னார்களோ அந்தந்த முறைகளை நாம் கையாள்வோம். கோபத்தை நாம் அடக்கி சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஈது பில்லாஹ் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனூ வ